வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்றைக்கி Online Tailoring class நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேண்ட் கிளாத் வச்சு ஒரு சுடிதார், அதாவது சுடிதார் இல்லை குர்த்தியோட ஃப்ரண்ட் நெக் வந்து எப்படி வந்து பேட்ச் ஒர்க் பண்ணி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணக்கூடிய அளவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சுடிதார் மெட்டீரியல் வந்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு பேண்ட் கிளாத், அந்த பேட்ச் ஒர்க் பண்ணதுக்கு தேவையான பேண்ட் கிளாத்தும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கேன்வாஷில் வந்து நான் வந்து அந்த நெக் டிசைனை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நெக்கோட கேப் டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முன்கழுத்து உயரம் ஃபைவ் இன்ச் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ பாக்ஸ் போட்டாச்சு. இப்போது அந்த பாக்ஸ் முடிகிற இடத்துல இன்சைடில் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இல்லைன்னா ஒன் இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே உங்களுக்கு எவ்வளோ வரைக்கும் அந்த பேட்ச் ஒர்க் வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து டென் இன்ச் எடுத்துருக்கிறேன். ஓகேவா? நான் இப்போ நான் மேலே வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கேன். ஸோ நான் கீழேயும் same one point five inch வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து என்ன நெக் செய்ய போகிறோம் அப்படின்னா, இதில் நான் வந்து ஒரு ஸ்டார் நெக் அதாவது செய்ய போகிறோம். ஸ்டார் நெக் அப்படின்னா கர்வ் பேட்டர்னில் வந்து நமக்கு இது வரும். டைமண்ட்லேயே கர்வ் பேட்டர்னில் வரும். ஸோ கீழே இருந்து ஒரு டூ இன்ச் மார்க் பண்ணி இந்த மாதிரி கர்வ் ஷேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் பாதி எவ்வளவு அப்படின்னு பாருங்கள் மீதி உள்ளதில். ஸோ மீதி உள்ளதில் பாதி பார்த்துட்டு அந்த பாதி மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிருக்கோம் தெரியுமா, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் கர்வ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து டைமண்ட் நெக்னு சொல்லலாம், ஸ்டார் நெக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து நான் வந்து இதுலேருந்து மார்க் பண்ணியிருக்கேன். என்ன நெக் ஷேப் வந்து நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களோ எக்ஸாக்டாக அதுலேருந்து இப்படி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் பேட்ச் ஒர்க் கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும்னா ஒன் இன்ச் கொடுத்துக்கலாம். இல்லை இன்னும் எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் டூ இன்ச் வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே போக வேண்டாம். ஓகேவா? ஸோ இப்போ அப்படியே அந்த எக்ஸாக்டாக அந்த ஷேஃபை வந்து வரைஞ்சி விட்டுருங்க. ஸோ இப்போ கீழே டென் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த டென்லேருந்து மூணு இன்ச் மூணு இன்ச்சாக நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கீழே மட்டும் ஒரு டூ இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஈக்குவலாக எல்லாமே இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும்.
வச்சுட்டு இந்த மாதிரி ஷேப்பாக நம்ம வந்து வரைஞ்சி விட்டுற வேண்டியது தான். அதாவது மேலேருந்து டென் இன்ச் இருந்தது. ஸோ மேலேருந்து ரெண்டு பார்ட்டை நம்ம மூணாக பிரித்தோம். ஓகேவா? மூணு மூணு ஆறு. இப்போ கீழே இருந்து ஒரு டூ இன்ச் மார்க் பண்ணிட்டு மீதி அப்படி இந்த மாதிரி கர்வ் வரைஞ்சி விட்டுட்டோம். வேற எதுவுமே இதில் செய்யலை. ஸோ இப்போ நம்ம அவுட் சைடு அவுட்டர் லைன் வரைஞ்சிருக்கோம் தெரியுமா, அது கூட இந்த பேட்ச் ஒர்க்கை வந்து அப்படி இந்த இந்த கர்வ் பார்ட்டை வந்து வரைஞ்சி விட்டாச்சு. இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுத்துட்ருக்கோம். ஸோ இதை இந்த டைப் பொறுத்தளவு நம்ம வந்து கேன்வாஷில் தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நம்ம வந்து சுடிதார் மெட்டீரியலில் வந்து கட் பண்ணல. இப்போ நான் வந்து ஃபேண்ட் ஃபேப்ரிக்கில் நான் இந்த மாதிரி வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷேப்பை வந்து சரியாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஃபோல்டடில் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ எக்ஸாக்டாக அப்படி வெட்டாமல் கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு, அதாவது நீங்கள் மார்க் பண்ண லைன் வந்து தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணணும்.
காய் அங்கே வச்சு காய
அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து சரியாக வந்து வரும். இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்தாச்சு.
வெளியே உள்ள வெளியில காய காய
ஸோ பாருங்க, இப்போ அதை அப்படியே கேன்வாஷில் வந்து பிளேஸ் பண்ணிட்டு வந்து நம்ம தையல் வந்து சுற்றி வந்து போட்டுடலாம். இல்லை ஒரு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட பெஸ்ட். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த கேன்வாஷ் மேலேயே அப்படி நம்ம வந்து விளிம்பு ஓரமாக வந்து தையல் போடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நமக்கு அழகாக இருக்கும். அந்த கார்னரில் வந்து சரியாக வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடைக்கும்.
டீ குடிச்சியா? சொல்லு பார்த்தீங்க. டீ டீ குடிச்சியா?
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கர்வ் பார்ட்லலாம் சரியாக பார்த்து நீங்கள் தச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தச்சுட்டு எக்ஸாக்டாக உள்ள அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும், எதுவுமே உடனே வந்து வந்துடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோத்தையும் நம்ம என்ன செய்ய போறோம்னா கேன்வாஷை உள் பக்கமாக, அதாவது உள் பக்கமாக கேன்வாஷை வந்து நான் வந்து திருப்பிடுறேன். ஓகேவா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு நம்ம திருப்பணும். இந்த இது ஒழுங்காக திருப்புறதுக்காக நம்ம என்ன செய்யலாம்னா சின்ன சின்ன கட்டிங் வந்து அந்த வளைவுகளில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் வந்து திருப்பிடலாம். ஓகேவா? ஸோ எட்ஜஸ்லாம் நல்லா ஷார்ப்பாக வர்ற மாதிரி பார்த்து உள்ளே வந்து எந்த தையலும் ரொம்ப அதிகமாக, அதாவது அந்த இடத்துல கனமாக இல்லாத அளவுக்கு பார்த்து எடுத்து விட்டுட்டு தைக்க ஆரம்பிக்கணும் நீங்கள். ஸோ இப்போ நம்ம தைச்சது வந்து உள் பாகமாக போயிட்டு வெளியில் வந்து நமக்கு தையல் வந்து தெரியலை. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அவுட்டர் லைன் ஃபுல்லாக நம்ம வந்து தைச்சு முடிச்சாச்சு.
ஸோ இப்போ ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு நமக்கு. இப்போ இன்சைடும் நம்ம வந்து தச்சு விட்டுறலாம் அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி. இப்போது நெக்கில் வந்து நம்ம ஜஸ்ட் அந்த டைமண்ட் நெக்கை வந்து மட்டும்தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதை ராங் சைடில் வச்சுக்கோங்க. எக்ஸஸாக உள்ளதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எப்பவுமே வந்து நம்ம இதை மாதிரி நெக்லைன் ஃபினிஷ் பண்ணும்போது தேவையில்லாத துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படின்னா தான் அந்த விளிம்பு ஓரங்களில் வந்து நமக்கு ஃபினிஷிங் வந்து சரியாக வந்து கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்க, ராங் சைடில் வச்சுக்கிறேன். ராங் சைடு இருக்குது, ஆனால் பேட்ச் ஒர்க்கோட நல்ல பக்கம் அந்த சைடு இருக்குது. அந்த மாதிரி வச்சுக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து தச்சுட்டு திருப்பும் போது நல்ல பக்கம் ரெண்டும் ஒன்றா வந்து நமக்கு கிடைக்கும். தையல் விழுந்தாச்சு, ஈவனாக இருக்குது நமக்கு பார்க்குறதுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த எட்ஜஸ்லலாம் ஒரு சின்ன சின்ன கட்டிங் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கணும். உங்களோட ஸ்டிச்சிங்கை தாண்டி உங்களோட கட்டிங் போயிடாமல் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கை ஃப்ரண்ட் சைடாக நம்ம வந்து திருப்புறோம். ராங் சைட்லேருந்து ரைட் சைடு வந்து திருப்புறோம். ஸோ திருப்பிட்டு ஃபஸ்ட் இன்னர் லைனில் வந்து நீங்கள் வந்து தச்சு விட்டுக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இன்னர் லைன் தச்சுட்டு தான் நீங்கள் அவுட்டர் லைன் வந்து தைக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து சரியாக வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி டைமண்ட் நெக் வரக்கூடிய இடத்துல வந்து ஒரு சின்ன ப்ளீட் வந்து மேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் போட்டு விட்டீங்க அப்படின்னா தான் அந்த ஷேப் சரியாக கிடைக்கும். ஸோ அதை மறந்துடாதீங்க. ஸோ நம்ம இன்னர் லைன் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி அவுட்டர் லைன் தான் ஃபினிஷ் பண்ணணும். ஸோ நல்லா உங்கள் கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எந்த சுருக்கமும் இல்லாத மாதிரி பார்த்துட்டு தையல் போடணும்.
சாமி.
ஸோ நம்ம ஆல்ரெடி கேன்வாஷை வச்சு நம்ம தச்சுட்டு உள்ளே கொடுத்து திருப்பினதுனால இது வந்து ஃபினிஷ் ஆகி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் அப்படியே தச்சு விட்டுட்டீங்கன்னா போதும். சப்போஸ் அந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணாதவங்க இதே மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு அந்த அவுட்டர் லைனில் வந்து லேஸ் ஏதாவது அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான் இந்த நெக் டிசைன். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.